அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்பெருமை, ஆணவம், ஆடையை பூமியில் இழுத்து செல்பவன், பெருமையடிக்கும் ஏழை, இவர்களுக்கு Allah என்ன கூலி வைத்திருக்கிறார் என்பதையும், மேலும் பாக்கியம் பெற்ற மறுமையின் வீடு யாருக்கு என்பதையும் பார்க்கலாம். Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யாருடைய உள்ளத்தில் அணுவளவு தற்பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கம் நுழைய மாட்டார். அப்போது ஒருவர் தமது ஆடை அழகாக இருக்க வேண்டும் என்று, தமது காலணிகள் அழகாக இருக்க வேண்டும் என்று ஒருவர் விரும்புகிறார், இதுவும் தற்பெருமையில் சேருமா என்று கேட்டார். அதற்கு Allah வின் தூதர் அவர்கள், Allah அழகானவன், அவன் அழகையே விரும்புகிறவன். தற்பெருமை என்பது உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுப்பதும் மற்றும் மறைப்பதும் தான், மேலும் மக்களை கேவலமாக மதிப்பதும் தான் என்று கூறினார்கள். ஆதாரம் நூல் muslim. Allah கூறுகின்றான், எவர்கள் தம் வசனத்தை பொய்ப்பித்து இன்னும் அவற்றை புறக்கணித்து பெருமையடித்தார்களோ, நிச்சயமாக அவர்களுக்கு வானத்தின் அருள் வாசல்கள் மூடப்படும். மேலும் ஊசியின் காதில் ஒட்டகம் நுழையும் வரை அவர்களுக்கு சொர்க்கம் கிடையாது. இவ்வாறே குற்றம் செய்பவர்களுக்கு கோலி கூலி கொடுப்போம் என்று Allah கூறுகின்றான். ஆதாரம் al quran அத்தியாயம் ஏழு வசனம் நாற்பது. பெருமையோடு உன்முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பிக் கொள்ளாதே, பூமியில் பெருமையாகவும் நடக்காதே. அகப்பெருமைக்காரர்கள் எவரையும் Allah நிச்சயமாக நேசிக்க மாட்டான். ஆதாரம் al quran. ஹாரிசா இப்னு வஹப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டேன், உங்களுக்கு நரகவாசியை பற்றி நான் அறிவித்து தரட்டுமா? அவர்கள் யார் என்றால், கடுமையாக இருப்பவரும் அகந்தையுடன் நடப்பவரும் பெருமையடித்து திரிபவரும். ஆதாரம் நூல் shahih bukhari. மேலும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவன் தன் தலைமுடியை வாரி அழகுபடுத்தி நல்ல ஆடைகளை அணிந்து கர்வத்துடன் தலை நிமிர்ந்து தன்னில் தானே பூரிப்பு அடைந்த வண்ணம் நடந்து செல்கிறானோ அவன் பூமியில் திடுமென செருகப்பட்ட மறுமை நாள் வரை அதன் அதல பாதாளத்தில் முட்டி மோதி மூழ்கடிக்கப்பட்டவன் போல் ஆவான் என்று Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஆதாரம் நூல் புகாரி மற்றும் muslim. Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவன் தனது ஆடையை பெருமையுடன் பூமியில் இழுத்து செல்கிறானோ அவனை Allah மறுமை நாளில் பார்க்க மாட்டான். ஆதாரம் நூல் சஹீஹுல் புகாரி. மேலும் Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று நபர்களை மறுமை நாளில் Allah பார்க்கவும் மாட்டான், பேசவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். மேலும் அவர்களுக்கு நோவினை தரும் வேதனையும் உண்டு. அவர்கள் யார் என்றால், விபச்சாரம் செய்யும் வயோதிகன், அதாவது வயதான முதியவர், பொய்யான அரசன், மேலும் பெருமையடிக்கும் ஏழை. ஆதாரம் நூல் shahih bukhari. மிக்க பாக்கியம் பெற்ற மறுமையின் வீடு தங்களை பெருமைப்படுத்திக் கொள்ளவும் குழப்பத்தை உண்டாக்க விரும்பாதிருப்பவர்களுக்கே நாம் சொந்தமாக்கி வைப்போம். ஏனெனில் பயபக்தியுடையவர்களுக்கே மேலான முடிவு உண்டு. ஆதாரம் al quran அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனம் எண்பத்தி மூன்று. பெருமை யாருக்கு உரியது என்றால் Allah வுக்கே பெருமை உரியதாகும். ஏனென்றால் Allah கூறுகின்றான், கண்ணியம் எனது கீழாடை, பெருமை எனது மேலாடை. அந்த இரண்டில் எதையேனும் என்னிடம் இருந்து பறித்து கொள்ள முற்பட்டால் அவர்களை நரகில் போட்டு வேதனை செய்வேன் என்று Allah கூறியதாக Allah வின் தூதர் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் நூல் shahih bukhari. தற்பெருமை, ஆணவம், அகந்தை, அகப்பெருமை இவைகளை விட்டு Allah நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. மேலும் சுவனத்தென்றல் al quran சுன்னா வழியில் இஸ்லாத்தையும் Allah வையும் முழுமையாக அறிந்து கொள்ள Allah நமது அனைவருக்கும் பாக்கியம் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.